பிரமிக்க வைத்த IJK மாநில மாநாடு, அலை கடலென திரண்ட IJK சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
பிரதமர் நரேந்திர மோடி குறைந்தபட்சம் 2034 வரை பிரதமராக நீடிப்பார் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் அமித்ஷா கூறுகையில், 2024 மட்டுமல்ல, குறைந்தபட்சம் 2034 தேர்தல் வரை நரேந்திர மோடியே பிரதமராக இருப்பார் என பேசியுள்ளார். முன்னதாக இதேபோன்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிரதமர் நரேந்திர மோடி 2029 மக்களவைத் தேர்தலிலும் பிரதமராக நீடிப்பார் என தெரிவித்திருந்தார். பாஜகவில் 75 வயதை தாண்டினால் உயர் பதவிகளில் இருக்கக்கூடாது என்ற எழுப்பப்படாத விதி இருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் போன்ற பாஜக மூத்த தலைவர்கள் அடுத்தடுத்து இதே கருத்தை கூறியிருப்பது பாஜகவிற்குள் நடக்கும் முக்கிய மாற்றமாக பார்க்கப்படுகிறது.